திருச்சி வானொலி பண்பலை 102.1 இந்நிகழ்ச்சி உற்சாக உச்சம். இன்று வே. இறையன்பு அவர்கள் எழுதிய இலக்கும் நோக்கமும் புத்தக விமர்சனம். என்னடா இந்த வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியலையே, அது போற போக்குல நாமளும் போயிட்டு இருக்கோம், எங்கே செல்லும் இந்த பாதை இப்படின்னு புலம்பிக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருக்கீங்களா? இதே மாதிரிதாங்க நிறைய பேர் அவங்க வாழ்க்கையோட நோக்கம் என்னன்னே தெரியாம வாழ்றாங்க. சரி, இது வர போனது போகட்டும், இனிமேலாவது உங்க வாழ்க்கையோட நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்க உங்களுக்காக இன்னைக்கு ஒரு புக்கை பத்தி தான் பேச போறேன். இறையன்பு IAS எழுதிய இலக்கும் நோக்கமும்ன்ற புக்கு தான். வாங்க இந்த புத்தகத்துல என்னெல்லாம் இருக்குன்னு கேட்போம். எது இலக்கு எது நோக்கம்னே தெரியாம நம்மள நிறைய பேர் இருக்காங்க. இலக்குன்னா அப்போதைக்கு உங்களுடைய தற்கால குறியீடு தான். ஆனா நோக்கம்ன்றது நீண்ட காலத்துக்கு நம்ம லைஃப்கான குறியீடுன்னு சொல்றாரு. நோக்கம்னா என்னன்னே தெரியாதவங்க இலக்கு தான் நோக்கம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கவங்க இலக்கு அடைஞ்ச உடனே நோக்கத்தை அடைஞ்சதா நினைச்சிட்டு உண்மையான நோக்கத்தையும் விட்டுறாங்க. இன்னைக்கு நம்மள பாதி பேர் இந்த தப்ப தானே பண்றோம். நம்ம காலேஜ் ஸ்கூல்ல நடக்கிற காம்படிஷன்ஸ்ல எல்லாத்துலயுமே ஜெயிச்சிடுவோம். இதுதான் வெற்றின்னு நினைச்சிட்டு இதுக்கு மேல நம்ம திறமைய வளர்த்துக்க மாட்டோம். இத பத்தி இன்னும் தெளிவா சொல்லணும்னா, துப்பாக்கிய சுடுறவங்களுக்கு அங்க இருக்கிற மையப்புள்ளி தான் இலக்கு. ஆனா ஒலிம்பிக்ல ஜெயிக்கணும்ன்றது நோக்கம். ஓட்ட பந்தயத்துல ஓடுறவனுக்கு முதலிடத்துல வரணும்னு தான் இலக்கு. ஆனா இதுக்கு முன்னால இருந்த சாதனையை முறியடிக்கணும்ன்றது நோக்கம். ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு மெடிக்கல் காலேஜ்ல சேரணும்ன்றதுதான் இலக்கு. அது போல ஏழை மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்றது நோக்கம். ஒரு ஓவியன் அவனுடைய ஓவியத்தை நல்லா வரையணும்ன்றது இலக்கு. அந்த ஓவியம் இந்த உலகத்துல புது விதமா அமைஞ்சிருக்கணும்ன்றது நோக்கம். இப்படி எது நோக்கம் எது இலக்குன்னு தெரியாதவங்களுக்கு விளக்கி சொல்றாரு இறையன்பு. இது மூலமா சின்ன சின்ன இலக்கோட கூட்டமைப்பு தான் நோக்கம்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீங்க சாதிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா முதல்ல உங்களுடைய நோக்கம் என்னன்னு கண்டுபிடிங்க. ஏன்னா நோக்கத்தை வச்சுதான் உங்களோட அடையாளம் என்னன்னு இந்த உலகம் கண்டுபிடிக்கும். நம்மள சிலர் இலக்குதான் நோக்கம்னு நினைச்சிட்டு இலக்கு அடைஞ்ச உடனே ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு அவங்க திறமைய ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள குறுக்கிக்கிறாங்க. இப்ப நம்மள நிறைய பேர் நல்லா கவிதை எழுதுவோம், இல்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸே நல்லா கவிதை எழுதுவாங்க. ஸ்கூல்ல காலேஜ்ல நடக்கிற காம்படிஷன்ஸ்ல அவங்க தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குவாங்க. காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க திறமைய மறந்துட்டு சம்பாதிக்கணும், பணம் சேர்க்கணும், கல்யாணம் பண்ணணும்னு வேற பாதையில போயிடுவாங்க. அவங்க திறமைக்கு நல்ல கவிஞராகலாம், ஆனா அவங்களுக்கு அந்த இலக்கோட வெற்றியே போதும்னு நினைச்சிட்டு இருக்கிறனாலதான் அவங்க நோக்கத்தை தவற விட்டுறாங்கன்னு சொல்றாரு இறையன்பு. இப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் அவங்க திறமைய மறந்துட்டு வேற வழியில போறாங்கன்னா அவங்கள புடிச்சு இழுத்து உன் டேலண்ட்டுக்கு நீ டாப்ல வருவடா அப்படின்னு உற்சாகப்படுத்தி அவங்க வெற்றிக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதிரி நோக்கம் உள்ளவங்களை ரெண்டு வகையா பிரிக்கிறாரு. ஒண்ணு உயர்ந்த நோக்கம், இன்னொன்னு தாழ்ந்த நோக்கம். ஓ, இப்படி வேற இருக்குதான்னு யோசிக்கிறீங்களா? எப்படின்னு சொல்றேன் கேளுங்க. இப்ப ஒருத்தர் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறாரு. டாக்டர் ஆகிட்டு ஏழை பணக்காரன் எல்லாத்துக்கும் சேவை செஞ்சு பணம் கம்மியா வாங்கணும்னு நினைக்கிறாரு. இப்படிப்பட்ட மனுஷங்க உயர்ந்த நோக்கத்தை உள்ளவங்க. இதே இன்னொருத்தர் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறாரு. எதுக்குன்னா நிறைய பணம் சம்பாதிக்கணும், நிறைய வரதட்சணை வாங்கணும், கார் வாங்கணும், வெளியூருக்கு போகணும் அப்படின்னு யோசிச்சா அவங்க தாழ்ந்த நோக்கத்தை உள்ளவங்க. இதுல உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு முதல்ல பாருங்க. ஒருவேளை அது தாழ்ந்த நோக்கமா இருக்குன்னா அதை உடனே மாத்திக்குங்க.
திருச்சி வானொலி பண்பலை 102.1 இந்நிகழ்ச்சி உற்சாக உச்சம். இன்று வே. இறையன்பு அவர்கள் எழுதிய இலக்கும் நோக்கமும் புத்தக விமர்சனம். இதே மாதிரிதான் நோக்கம்னா வேற, அவான்றது வேற, லட்சியம்ன்றது வேற, வேட்கன்றது வேற. இந்த அவா இருக்கிறவங்க அவங்களோட ரொம்ப நாள் ஆசையெல்லாம் யார்ட்டையும் சொல்லாம பத்திரமா வச்சுப்பாங்க. தேவைப்படுற நேரத்துல வளைஞ்சு கொடுப்பாங்க. உதவி செஞ்சவங்கள உதச்சு தள்ளிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி அவா இருக்கிறவங்க நம்ம சொசைட்டியோட முன்னேற்றத்தை பத்தி கொஞ்சம் கூட அக்கறை காட்ட மாட்டாங்க. இப்படி அவா இருக்கிறவங்க ஆசை கூட ஒரு கட்டத்துல முத்தி போயிடும். அவங்களுக்கு ஒரு தகுதியாவது இருக்கும். ஆனா இந்த வேட்கை இருக்கிறவங்களுக்கு தகுதியும் இல்லாம உழைப்பும் இல்லாம சமயத்துக்கு தகுந்த மாதிரி மாறிடுவாங்க. குறிப்பா இவங்க ஆசை அடைஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த ஆசைன்னு போய்கிட்டே இருப்பாங்க. இப்படிப்பட்ட அவா வேட்கை இருக்கிறவங்க நம்ம சொசைட்டிக்கு தவறான முன்மாதிரியா தான் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில பெருசா எதையும் சாதிச்சிருக்கவும் மாட்டாங்க. அதனால உங்களோட எண்ணம் எதை நோக்கி போகுது அப்படின்னு கண்டுபிடிங்க. அது நேர் வழியில கொண்டு போக முதல்ல முயற்சி செய்யுங்க. இந்த மாதிரி ஒரு சிலருக்கு பணமே நோக்கமா இருக்கு. எப்படியாவது பணத்தை சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கு அவங்க சின்ன வயசுல பட்ட அவமானம் கூட காரணமா இருக்கலாம். இப்படி இருக்கவங்க பணத்தை சம்பாதிக்கணும்னு அவங்களோட மன நிம்மதியையும் ஹெல்த்தையும் கெடுத்துக்கிறாங்க. ஆனா நீங்க பணத்தை உயர்ந்த நோக்கத்துக்காக வச்சுக்கிட்டு நம்மளால 4 பேர் நல்லா இருக்கணும்னு நினைச்சு பணம் சம்பாரிச்சீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு இறையன்பு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நோக்கம் இருக்கு. ஒரு சிலருக்கு புகழ் நோக்கமா இருக்கு. பிரபலத்தை புகழ்னு நினைக்கிறவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. புகழ் வேற, பிரபலம் வேற. பிரபலமா யார் வேணாலும் ஆகுற மாதிரி இன்னைக்கு நிறைய வழி வந்துருச்சு. அதுலயும் குறிப்பா சோசியல் மீடியா, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல மட்டும் ட்ரெண்டிங் ஆகிறது பிரபலம். நியூஸ் பேப்பர்லயே ஒரு சாதனைக்காக ட்ரெண்ட் ஆகிறது தான் புகழ். ஆனாலும் லைஃப் ஃபுல்லா இந்த புகழோட பெருமிதத்தை வச்சுட்டு நம்ம இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு யூஸும் கிடையாது. இப்படி கல்வியையும் நோக்கமா உள்ளவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை இருக்கும். டாக்டர் ஆக முடியலன்னு தவறான வழிக்கும் போயிடுவாங்க. இல்லைன்னா வாழ்க்கையை வெறுமன ஓட்டுவாங்க, போதை பழக்கத்துக்கு மாறிடுவாங்க. இப்படி நோக்கத்தை அடைய ஒரு வழி மட்டும் இல்ல, பல வழி இருக்குன்னு சொல்றாரு இறையன்பு. இப்ப நீங்க டாக்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. டாக்டர் ஆகி மக்களுக்கு சேவை செய்யணும்னு ஆசைப்படுறீங்க. ஒருவேளை உங்களால டாக்டர் ஆக முடியல அப்படின்னா நர்ஸ் ஆகி சேவை பண்ணலாம். இல்ல அடிபட்டு இருக்கவங்களுக்கு முதலுதவியாவது பண்ணலாம். நீங்க உங்க நோக்கத்தை தேடி போகும்போது நிறைய தடை வரும். அதுக்கெல்லாம் கலங்காம எதிர்த்து நிக்கணும். அதை மகிழ்ச்சியா கையாளணும். குறிப்பா சொல்லணும்னா அடுத்தவங்க குறை சொல்லுவாங்க, நம்மள முன்னேற விடாம தடுப்பாங்க. இதுக்கெல்லாம் பயப்படாம எந்த ஒரு வசையும் காதுல வாங்காம மகிழ்ச்சியா முன்னேறணும். இப்படி நீங்க சாதனைய செய்யணும்னா எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு. உதாரணத்துக்கு இப்போ நீங்க ஒரு மலையில ஏறுறீங்க, அதை ரசிச்சு மகிழ்ச்சியா ஏறுறீங்க. அப்ப அந்த மலையில ஏற முடியாம ஒரு பாறை தடையா வந்துச்சுன்னா அடுத்த முறை பார்த்துப்போம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தோட வருவீங்க. இதே நீங்க ஒரு மலையில ஏறும்போது அதை ஏறி முடிக்கிறத மட்டுமே நோக்கமா வச்சுட்டு சுத்தி இருக்கிற அழகை ரசிக்காம ஏதாவது தடை வந்தா சுழண்டு போயிட்ட மாதிரி இருக்கீங்கன்னா அதை மாத்திக்குங்க. ஏன்னா நீங்க உங்க நோக்கத்தை மகிழ்ச்சியா செஞ்சீங்கன்னா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. ஒரு பக்குவம் இருக்கும், அனுசரிச்சு போகிற தன்மை கிடைக்கும், விட்டு கொடுக்கிற பண்பு இருக்கும், சகிப்பு தன்மை கிடைக்கும். நீங்க சாதிக்க முடியலனாலும் இதுவே பெரிய சாதனையா இருக்கும்னு சொல்றாரு இறையன்பு. நோக்கத்தை முடிவு பண்ணிட்டு ஒரு சிலர் அதுக்கான முயற்சியே செய்யாம நோக்கம் நம்மள தேடி வரும்னு காத்திருப்பாங்க. அதென்ன நம்ம ஆசையா வளர்க்குற பூனைக்குட்டியா வான்னு சொன்ன உடனே வரத்துக்கு? அதனால முயற்சி எடுக்கணும், இல்லைன்னா நோக்கம் நமக்கு கிடைக்காம போயிடும். இலக்குனா என்ன, நோக்கம்னா என்னன்னு நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருப்போம். அதனால நம்ம குழந்தைங்களுக்கு நோக்கம்னா என்னன்னு சொல்லி தரணும். நோக்கமா நம்ம எதை சொல்லி தரணும்னா அன்பு, கருணை, மனிதநேயம், சேவை, இந்த மாதிரி நல்ல விஷயத்த நோக்கமா சொல்லி கொடுத்து இதுக்கான இலக்குகளையும் சொல்லி என்னென்ன தடை வரும் அப்படின்னு சொல்லி தரணும். இன்னும் நிறைய பேர் படிப்பு, வேலைன்னு நோக்கம் இல்லாத செயலை செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால